நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. யோசுவா 1:5. ஆமேன். இந்த வசனம் வேதாகமத்தில் உள்ள மிகவும் வலிமையான மற்றும் ஆறுதலான வாக்குத்தத்தங்களில் ஒன்றாகும். மோசேயின் மரணத்திற்குப் பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் பெரிய பொறுப்பு யோசுவாவிடம் ஒப்படைக்கப்பட்டபோது பயத்திலிருந்த அவருக்கு தேவன் கொடுத்த மாபெரும் உறுதிமொழி இது. இந்த வசனத்தின் மூலம் தேவன் நமக்குத் தரும் மூன்று முக்கியமான செய்திகள். வெற்றி, விக்டரி. நீ உயிரோடிருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில் வரும் போராட்டங்கள், எதிர்ப்புகள் மற்றும் தடைகளுக்கு முன்பாக நாம் தோற்றுப்போவதில்லை. தேவன் நமக்கு வெற்றியை தருவார் என்ற உறுதியை இது அளிக்கிறது. தேவ பிரசன்னம், காட்ஸ் பிரசன்ஸ். நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். மோசேக்கு துணை நின்று பெரிய அற்புதங்களைச் செய்த அதே தேவன் இன்றும் நம்முடைய வாழ்விலும் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் மாறாதவர். கைவிடாத அன்பு, அன்ஃபெயிலிங் சப்போர்ட். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. மனிதர்கள் நம்மை விட்டு விலகலாம், ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் கைவிடமாட்டார். இக்கட்டான சூழ்நிலைகளிலும் அவர் நம்மை தாங்குவார். வாழ்க்கை பாடம். இந்த வாக்குத்தத்தம் யோசுவாவுக்கு மட்டுமல்ல, இன்று விசுவாசத்தோடு அவரை பற்றிக் கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் உரியது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களைக் கண்டு பயப்படாமல், தேவன் உங்களோடு இருக்கிறார் என்ற தைரியத்துடன் முன்னேறிச் செல்ல இந்த வசனம் நமக்கு ஊக்கமளிக்கிறது. இன்று இந்த வசனம் உங்கள் வாழ்க்கையில் ஆசிர்வாதமாக இருக்கட்டும்.